Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன கபடி தான் அப்படிங்கிறீங்களா? ஆச்சு இல்லை, எத்தனை மேட்ச்? நூற்றி முப்பத்தி ஆறு மேட்ச் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு final. And Haryana Steelers versus Puneri Paltan. Haryana first time final விளையாட போகிறாங்க, உங்களுக்கு தெரியும். புனேரி பல்தன் போன season runner up, very good team அவங்களது. அஸ்லாம் இனாம் தான் ரொம்ப நல்லா லீட் பண்ணி கொண்டு வந்திருக்காரு இவ்வளோ தூரத்துக்கு. அண்ட் அவங்களோட புள்ளி விவரம் என்னன்னு கொஞ்சம் பார்த்துருவோம். ஸ்டாட்ஸ் இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு அதை இப்போ தெரிஞ்சால் தான் நெக்ஸ்ட் என்ன நடக்கும்னு ஃபேன்ஸ் வியூவர்ஸுக்கு கொஞ்சம் ஒரு ஐடியா தெரியும். ரைட், புனேரி பல்தன் டாமினன்ட் சைடு தான் த்ரூ அவுட் the tournament. இன்னும் புனேரி பல்தன் ஃபஸ்ட்டு வந்தாங்க குரூப்பில், அதனால டேரெக்டாக செமிஃபைனலுக்கு அவங்கள அமுச்சு விட்டாங்க. செமிஃபைனலில் பாட்னா பைரேட்ஸ் ஜெயிச்சாங்க நேற்று, உங்களுக்கு தெரியும், தேர்ட்டி செவன் டுவெண்ட்டி ஒன். அதோட ரிவ்யூ போட்டோம், பார்க்கணும் போய் டக்குன்னு பார்த்துருங்க. And Puneri Paltan team to be beaten சொல்லலாம். கன்சிக்யூட்டிவ் ரெண்டாவது ஃபைனல் வந்திருக்காங்க. கமிங் டு ஹரியானா ஸ்டீலர்ஸ், கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க ஃபைனலுக்கு, அதை மறந்துடக்கூடாது. குரூப்பில் ஃபிஃப்த் இருந்தாங்க. ஸோ அவங்க எலிமினேட்டர் விளையாண்டாங்க. எலிமினேட்டரில் குஜராத் ஜெயின்ட்ஸ் குஜராத் ஜெயிண்ட் அவங்கள ஒன் சைடடாக அவுட் பண்ணாங்க ஃபார்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவ்ல, உங்களுக்கு தெரியும். செகண்ட் மேட்ச் நேற்று ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸை ஜெயிச்சாங்க. Defending champion, favourite to win the cup. அவங்கள்ட்டே thirty one twenty seven close encounter ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. ஒரு விதத்தில் அப்செட்னு தான் சொல்லணும், ஜெய்ப்பூர் அப்செட் பண்ணாங்கன்னு. அண்ட் அவ்வளோ ரொம்ப நல்ல டீம் ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. இந்த மாதிரி டீம்ல தான் ரொம்ப பயப்படணும், நீ ஈஸியாகவே எடுத்துக்க முடியாது ஹரியானாவை. அவர் கோச் ஒன்று இருக்கட்டும், அவர் ஃபென்டாஸ்டிக் கோச்சு. செகண்ட் திங் வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்காங்களே ஜெயிச்சுட்டு. ஸோ அது உங்களுக்கு நிறைய பாடம் கற்றுக் கொடுக்கும். க்ளோஸ் வின்னு ஜெயிக்கிறது. குவார்ட்டர் ஃபைனல் தான் ஒன் சைடடு, செமிஃபைனல் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் வின்னு, எப்படி வேணால் ஒவ்வொரு ரைடு மாற்றிருக்கலாம். அது நல்லா தெரியும் மன்பிரீத் சிங்க்கும். அண்ட் ஜெய்தீப் தை அவங்களோட கேப்டன் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நிறைய புகழ்ந்து பேசினார், அதை பற்றி போட்டிருக்கேன். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பார்க்கணுன்னா பார்த்துருங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அது ஜெயிச்சதுக்கப்புறம். ஸோ ஜெய்தீப் தையா வச்சு அஸ்லாம் இனாம்தார் சொல்லாமா? புனேரி பல்தன் கேப்டன் அஸ்லாம் இனாம்தார் எங்கே ஏஷியன் கேம்ஸ்க்கெலாம் போய் விளையாண்டார் அவர் பவன் ஷெராவத் கூட. Very good player. Right, இப்போது இவங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னு அப்படியே கொஞ்சம் திரும்பி பார்த்துருவோம். இது வரைக்கும் பதினாலு மேட்ச் விளையாடிருக்காங்க ரெண்டு பேரும், ஹரியானா வர்சஸ் புனேரி பல்தன். ஹரியானா தான் டாமினேட்டிங். அதை பார்த்தீங்கன்னா எட்டு வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. Highest score forty four, lowest twenty two against Puneri Paltan, Haryana Steelers சொல்கிறேன். வேற புனேரி பல்தன் பார்த்தீங்கன்னா அஞ்சு வாட்டி ஜெயிச்சிருக்காங்க, ஐம்பத்தொன்று ஹையஸ்ட், லோ டுவெண்ட்டி ஃபோர். ஒரே ஒரு மேட்ச் டை ஆச்சு, இது வரைக்கும் நடந்த ரெக்கார்டு இது. சரி, இந்த சீசனில் என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. ஆளுக்கு ஒன்று ஜெயிச்சு வச்சிருக்காங்க. ஆமாம், ஹரியானா ஃபார்ட்டி ஃபோர் தேர்ட்டி நைன்னு ஃபர்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சாங்க. செகண்ட் மேட்ச் புனேரி ஜெயிச்சாங்க ஃபிஃப்டி ஒன் தேர்ட்டி சிக்ஸ்ன்னு. பிக் விக்ட்ரி தான். அண்ட் இப்போ pkl nine கேட்பீங்க. போன வருஷம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் டை ஆயிடுச்சு டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி செவன். ஆமாம், இன்னொரு மேட்ச் புனேரி ஜெயிச்சாங்க ஃபார்ட்டி ஒன் டுவெண்ட்டி எயிட். அப்போ ஃபசல் நபி பக்ஷா அவர் இருந்தார் இந்த டீமில். ஃபார்ட்டி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜெயிச்சாங்க அவங்க Puneri Paltan. And player to watch out நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹரியானாக்கு வினய் தான் மெயின். நூற்றி அறுபது ரைடு பாயிண்ட் எடுத்திருக்காரு, total point one sixty two. டிஃபென்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுல் சேத்பால் ரைட் கார்னர் எழுபத்தோரு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு, டேக்கிள் பாயிண்ட். மோஹித் நந்தல் ரைட் கவர் எழுபது பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. நம்ம கவர் ஞாபகம் இருக்கா?
மோஹித் நந்தல் எடுத்திருக்காரு. அதே மாதிரி புனேரி பல்தன் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் அஸ்லாம் இனாம்தார் is an very good allrounder. Raid point என்னமோ நூற்றி முப்பத்தொம்பது தான், ஆனால் total point one sixty four, பாய்க்கெல்லாம் tackle point one sixty four point எடுத்திருக்காரு. சியானே, முகமது ரசா சியானே, ஈரானியன் பிளேயர், ஈரானியன் ஸ்டார். அவர் டேக்கிள் பாயிண்ட் மட்டுமே நைன்டி செவன். ஆமாம், டோட்டல் பாயிண்ட் நூற்றி இருபத்தி நாலு. ஏன்னா அவர் ஒரு ஆல்ரவுண்டர். ஸோ இவங்க தான் அவங்களுக்கு மெயின். இன்னும் இவங்களை பற்றி எலாபரேட்டாக மோர் டீட்டெயிலாக ப்ரிவியூவில் பேசுகிறேன், நெக்ஸ்ட்டு கொண்டு வரேன். ஏன்னா முன்னோட்டம் அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசுகிறேன். நான் சொல்லாத ஏதாவது விஷயம் இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிட்டோம், வியூவர்ஸ்க்கு தெரிஞ்சுக்கிட்டோம், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதான் இவங்களை பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களோட ஹெட் டு ஹெட்னு சொல்லாமா? எஸ், புனேரி பல்தன் vs Haryana Steelers record, ஏன்னா ஸ்டாட்ஸ் என்ன நடந்ததுன்னு நான் சொல்லிட்டேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததற்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.